வெளியில அந்த மக்கள் நீதிமன்றத்தில் வந்து சாட்சியம் வழங்கினேன். அதை நான் உங்களுக்கு திருப்பியும் சொல்றேன். மே பதினாறாம் தேதி வந்து ஆஹ், அப்பொழுது தமிழீழ விடுதலை புலிகளுடைய பிரதிநிதியாக இருந்த கேபி வந்து என்னோட தொடர்புபடுத்த கேபி தொடர்புபடுத்த கேட்டவர் வந்து ஆஹ், இப்படி இயக்கம் முடிவெடுத்திருக்கிறதாகவும் ஆயுதத்தை கலைத்து ஆஹ், தங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த நோ ஃபயர் ஜோன் தங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஆஹ், மக்களை பாதுகாப்பாக ஆஹ், அவர்களை வெளியில கொண்டு வருவதற்கு முடிவெடுக்கிற முடி முடி முடிவெடுத்திருக்கிறதாகவும் என்னை வந்து அரசாங்கத்தோட பேசி அந்த மக்களை பாதுகாப்பாக வெளியில எடுக்கிறதுக்கான முயற்சி எடுக்க சொல்லி இப்ப பதினாறாம் தேதி நாலு மணிக்கு எனக்கு திட்டவட்டமாக சொல்லப்படுது வந்து இயக்கம் ஆயுதத்தை கைவிட்டதாக, இனிமேலும் தாங்கள் சண்டை பிடிக்க போறது இல்லை என்று எனக்கு அறிவிக்கப்பட்டது. கிராஸ் ரூட்ஸ்ல இருந்து அரசியல் துறை பொறுப்பாளரும் சமாதானம் செய்யறதுக்கான பொறுப்பாளரும் வந்து என்னோட பேசினார். நடேசன் அண்ணையும் புலித்தவனும் புலி புலி அண்ணையும் வந்து என்னோட பேசினார். அவர் என்னோட கதைச்ச விஷயம் சரி என்றும் எனக்கு உறுதிப்படுத்த இயக்கம் ஆயுதத்தை மௌனித்து இருக்கின்றது, இந்த மக்களுடைய உயிர்களை காப்பாற்றுறது. பதினாறாம் தேதி மே மாதம் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய கணக்கின்படியும் உங்களுக்கு சொல்லப்பட்டதின்படியும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் ஒரு லட்சத்துக்கும் இடைப்பட்ட ஒரு சனத்தொகை அந்த பிரதேசத்தில் இருந்தது. எங்களை பொறுத்தவரையில
அதாவது சூட்டு தவிர்ப்பு வேலையை.
ஓ அந்த கடைசி கட்டத்தில் முள்ளிவாய்க்காலுக்குள்ள அப்ப உண்மை பொறுத்தவரையில வந்து இப்ப இந்த நான் பசில் ராஜபக்சோட கதைச்சு கொள்கை அளவுல வந்து ஒரு இணக்கப்பாட்டை வந்தேன் என்றால் நாங்கள் உண்மையில வந்து ஐசிஆர்சியோட கண்காணிப்புல வந்து போய் பசில் ராஜபக்ச நானும் ஐசிஆர்சி கண்ண கண்காணிப்புல வந்து இயக்கத்தோட பிரதிநிதி நடேசன் அண்ணன் வெளியில வந்து பேசி இதில் வந்து முடிவெடுத்து அந்த மக்களை பாதுகாப்பாக வெளியில கொண்டு வராண்டு தான் நாங்கள் கேட்டோம். ஆனால் அரசாங்கம் வந்து ஐசிஆர்சியை கொண்டு வரையிலா, ஐசிஆர்சி கொண்டு வந்தால் வந்து அது பெரிய பெரிய நிபந்தனைகள் அவை போடுவினம், இதை நாங்கள் கெதியில முடிக்கணும்ன்றதுக்காக வந்து பிஷப் மேர் நீங்கள் ரெண்டு பேர் விரும்பின பிஷப் மேர் ரெண்டு பேரையும் நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் அவையோட போகலாம்னு சொல்லி அப்ப நாங்கள் அதுக்கு இணங்கினோம், இயக்கம் அதுக்கு இணங்கினோம். சரிதானே? அது மே மாதம் பதினாறாம் தேதி இரவு ஒரு எட்டு மணி அளவுக்கு இந்த இணக்கப்பாடு வந்தது.
ஆனால் நாங்கள் இரவாகி இரவு இருண்டு இருந்தபடியால் வந்து விவிஐபிஸ் வந்து ஹெலிகாப்டர்ல வந்து அந்த நேரத்துக்கு வந்து கொண்டு போயிடலாம். அடுத்த நாள் விடிய காலையில வந்து ராஜபக்ச மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி வந்து ஜோர்டன்ல இருந்து இலங்கைக்கு திரும்ப வேண்டும். திரும்பின உடனே வந்து தேசிய பாதுகாப்பு அவையுடைய கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் வந்து இந்த திட்டத்துக்கு வந்து அனுமதி எடுத்து தாங்கள் இதை நடைமுறைப்படுத்துவோம் என்றுதான் கொள்கை அளவில் வந்து இணங்கினது. பதினாறாம் தேதி இணங்கிறது. பதினாறாம் தேதி எட்டு மணிக்கு, இரவு எட்டு மணிக்கு. பதினாறாம் தேதி பத்து மணி பதினொன்றரை பத்து மணிக்கும் பதினோரு மணிக்கும் இடையில வந்து கேபி வந்து என்னோட தொடர்பெடுத்து அதுக்கிடையில வந்து ஒரு மூன்று நாலு முறை தொடர்பெடுத்தார். ஏனென்றால் இப்படி இணங்கியும் அரசாங்கம் வந்து அந்த பிரதேசத்துக்குள்ள ஹெவி ஆர்ட்டிலரியை பயன்படுத்தி அந்த மக்களை தாக்கி கொண்டிருந்ததாகவும், கொத்து கொத்தா அந்த மக்கள் செத்து கொண்டிருந்ததாகவும், அந்த ஒரு மணித்தியாலத்துக்குள்ள மட்டும் எனக்கு சொல்லப்பட்ட மூவாயிரம் மக்களோட உயிர்கள் இழந்திருக்கிறதாகவும் தயவு செய்ததை நிப்பாட்ட சொல்லி என்கிட்ட கேட்டேன். நான் திரும்ப வந்து பசில் ராஜபக்ச எடுத்து எடுத்து போட்டு கேட்டேன், இப்படி நீங்கள் கொள்கை அளவுல வந்து இணங்கிட்டாங்க, ஆயுதத்தை மௌனிச்சிருக்கிறாங்க, இனி வந்து இவை சண்டை பிடிக்க போறது இல்லை, இந்த மக்களை காப்பாத்துறன்றதான் இப்ப இந்த முடிவு, நீங்கள் ஏன் இதை செய்கிறீங்க, தயவு செய்து நிப்பாட்ட. வேறு சொன்னார் வந்து நான் பாதுகாப்பு அமைச்சோட பேசி போட்டு வாரண்டு பேசி போட்டு எங்களை வந்து சொன்னார், தாங்கள் அதை நிப்பாட்டேலா, தாங்கள் நிப்பாட்ட தயாரில்லை. நான் என்ன சொல்ல வரேன்டா, பதினாறாம் தேதி நாலு மணிக்கு குறைஞ்ச எட்டு மணி, இரவு எட்டு மணிக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் ஒரு லட்சத்துக்கும் இடையில ஒரு சனத்தொகை வந்து அந்த பிரதேசத்தில் இருக்க இயக்கம் இனியும் சண்டை பிடிக்க போறது இல்லை என்றதை வந்து மிக தெளிவாக அரசாங்கத்துக்கு அறிவிக்கப்பட்டது. ஆக குறைஞ்ச வந்து பதினாறாம் தேதியில இருந்தாவது அளிக்கப்பட்ட அத்தனை உயிர்களும் திட்டமிட்ட வகையில தமிழனும் அந்த மக்களை முழுமையாக அழிக்கணும் என்றதுக்கு மட்டும்தான் அழிக்கப்பட்டது. விளங்குதானே? ராணுவ நியாயம் எதுவுமே இல்லை. இரண்டால் இயக்கம் ஆயுதத்தை கைவிட்டுட்டு சண்டை பிடிக்கிறதுக்கு இல்லை, முடியாதுன்றும் அறிவிச்சிருக்கு. அதுக்கு பிறகு நடந்த ஒவ்வொரு உயிரும், இழந்த ஒவ்வொரு உயிரும் திட்டமிட்ட வகையில வந்து அந்த இனத்தை அழிக்கணும் என்ற ஒன்றில் முழுமையாக இல்லாட்டி ஒரு பகுதியாக அழிக்கணும் என்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் நடந்தது. இது என்ன இது? நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து பதினாறாம் தேதியில இருந்து நடக்கு, எனக்கு தெரியாத எத்தனை முயற்சிகள் வந்து இதுக்கு முன்னதாகவும் இருந்திருக்கும். அப்ப என்ன இது?
அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்க எங்களாலே எங்கட மக்களுக்கு நடந்த அநியாயத்தை வந்து வெளியில பேசணும்ன்றதுக்காக வந்து நி- தெரிவு செய்யப்பட்ட நபர்கள் அதை செய்யாமல் வேற ஏதும் செய்கிறதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.